திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். திருப்பாவையும் திருவெம்பாவையும் மார்கழி மாதத்தொடர் திருப்பாவை மூன்றாம் பாடல், திருவெம்பாவை மூன் மூன்றாம் பாடல் இரண்டனையும் இப்பதிவில் நாம் சிந்திக்கலாம். முதற் பாடலில் ஆயர்பாடி செல்வச் சிறுமியர்களை அழைத்து வையத்து வாழ்வீர்கள் என்ற அனைவருக்குமான பாவை நோன்புக்காக நெறிமுறைகளை விளக்கிய நாச்சியார் இந்த மூன்றாம் பாடலில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பெருமாளை பாடினால் என்ன பலன் உலகோருக்கு கிடைக்கும்? இந்த உலகில் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னையன் பிழைகள் பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மானை, எளிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமேன்னு நம்பி ஆரூரர் பாடிய பாடலுக்கான ஒரு விடையை தருவது இந்த பாடல். பெருமாளை சேவித்து ஓங்கி உலகளந்த உத்தமனை வேண்டி பாவை நோன்பு இயற்றினால் பொன்னும் மெய்ப்பொருளும் எவ்வாறு கிட்டும் என்ற உறுதிப்பாட்டை நாச்சியார் உலகோர் அனைவருக்கும் வழங்குகிறார் இந்த பாசுரத்தில். நாம் முதலில் பாசுரத்தை ஒரு முறை பார்த்து விடலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த உலகியலில் நீங்கள் வேண்டும் அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அவன் அனைத்தையும் வழங்குவான் பாவை நோன்பு இயற்றுவோர்க்கு. இப்போது பாடலின் தெளிவான பொருளை கண்டுவிடலாம். நாச்சியார் அருளிய பாசுரத்தில் ஆழங்கால் பட்டு அதனுடைய உட்பொருளை அறிவோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி ஈரடியாலே மூவுலகளந்து நாற்றிசை முனைவரும் ஐம்புலன் மலர என்று மாணிக்கவாசகர் பாடுவார். நான்முகன் முதலா வானவர் தொழுதல ஈரடியாலே மூவுலகளந்து நாள் திசை முனிவரும் ஐம்புலன் ம மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன் என்று புகழ்வார் மாணிக்கவாசகர் பெருமாளை. ஈரடியாலே மூவுலக அளந்து மூவுலக அளந்துட்டார். அந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அவனுடைய திருநாமங்களை பாடி நாங்கள் நாம் நம் பாவைக்கு நம் பாவை நோன்புக்கு அவன் திருநாமங்களை சொல்லி சாற்றி மலர் சாற்றி வழிபடுதல் ஒன்று, சொல் மாலையை சாற்றி வழிபடுதல் இன்னொன்று. நாங்கள் நம் திருப்பாவையை சாற்றி நீராடினால், இந்த திருப்பாவையை சொல்லி சாற்றி நீராடுதல், மாலை சாத்தினான்னு சொல்றாங்களா, சாத்துதல், சாற்றுதல், சாற்றி சொன்னோம்.
உறுதியாக சொன்னோம், அப்படி பொருளும் வரும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், பாமாலை சாற்றி நீராடினால் என்ன என்ன நிகழும்? உறுதியாக இந்த pavai nonbu நோற்பதால் உலகம் செழிக்கும், வையகம் செழிக்கும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. மழை பெய்யாமலும் கெடுக்கும், பெய்து கெடுக்கும். பெய்யாமல் கெட்டால் இருந்தால் வறட்சி, அதிகமாக பெய்தால் வெள்ளம், அப்பொழுதும் சேதம். அதனால இறைவனை வேண்டி வழிபடும் பொழுது பாவை நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்ன கிடைக்கும்? நாடெல்லாம் திங்கள் மும்மாறி தீங்கின்றி பெய்து, மழை வளம் வேண்டுமளவு பெய்து, அளவோடு பெய்து, செழிப்போடு இருந்து. அதுதான் இந்த எதுகை மோனைக்காக சொற்கள் மாறி வரும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னா நாடெல்லாம் திங்கள் மும்மாறி தீங்கின்றி பெய்து, இந்த மழை அளவோடு தீங்கு செய்யாது வேண்டுமளவும் பெய்து விவசாயம் செழிக்குது. ஓங்கு பெருஞ்சென்னல், சென்னல் சம்பா அரிசி சென்னல், அந்த அது வரக்கூடிய அந்த சென்னல் ஓங்கி வளருது. அந்த ஓங்கு பெரும் சென்னல் நல்ல மணி பிடிச்சி வளருது. அதனூடு கயலுகழ, கயல் மீன்கள் அந்த சென்னலோடைய அது நீர் தங்கி நிற்குது. வரப்புயர நீர் உயரும்னு ஔவையார் சொன்ன மாதிரி அந்த நீர் உயர்ந்திருக்கும் போது அந்த ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ, அந்த மீன்கள் உகழ்ந்து உகழ்ந்து பிறண்டு விளையாடுதான். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உலக செ உகழ செழிப்ப சொல்றார். அங்க குவளை மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. பூங்குவளை போதில், குவளை மலர்கள், போதுனா மலர், குவளை மலர், குவளை பூங் பூங்குவளை மலர், அதில் பொறிவண்டு கண்படுப்ப, அதுல வண்டு தேனை மதுவை அருந்தி செழிப்பாக உண்டு மேற்கொண்டு போக மயங்கி உணர்வில்லாமல் அந்த கண் அந்த மலர்லேயே வண்டு உறங்கி விடுகிறது. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பசுக்கள் எப்படி பால் சொரிதான், தேங்காதே, நீங்க வந்து கறக்க வேண்டியதில்லை, அதுவாகவே பால் சொரியும். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். விவசாயம் செழிக்குது, உலக உலகில் உள்ள அனைத்து வளங்களும் செழிக்கின்றன, பால் வளம் செழிக்கிறது. தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகழ, இது நடந்ததுன்னா கிரீன் ரெவல்யூஷன். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள், ஒயிட் ரெவல்யூஷன்.
கிரீன் ரெவல்யூஷன் எல்லாமே நிறைந்த ஒரு செல்வம் நிறைந்த நாடாக ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாமும் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தியலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியாரின் சாற்றிச் சொன்ன உறுதிப்பாடோடு இந்த பாவை நோன்பு நோற்பதின் பலனை வையகம் செழிப்ப எல்லோரும் இன்புற்றிருக்க என்ற அளவில் இந்த பாடல் உலகோருக்கான நன்மைக்கான நோன்பாக நாச்சியார் அருளியதை மனதில் கொண்டு திருவெம்பாவை பாடல் மூன்றாவது பாடலை சிந்திக்கலாம். இங்கு தோழிமார் அடுத்த தோழியின் வீட்டுக்கு செல்கிறார்கள். முந்தைய திருப்பாடலில் பாசம் பர பரஞ்சோதிக்கென்பாய் போதார் அமளிக்கோன் அமளிக்கே நேசமும் வைத்தனையோன்னு அவளை எழுப்பி அந்த தோழியும் கூட்டிக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போறாங்க, அடுத்த தோழியின் வீட்டுக்கு போறாங்க. இப்போ அவளுடைய வாக்கு முந்தின நாள் பேசும்போது என்னன்னா, முதல்ல இந்த பாடலை பார்த்துருவோம், அப்புறம் அது பாடலுக்கான விளக்கம். ஏன்னா இந்த சொற்கள் வந்து உங்களுடைய செவியில் விழுந்து இதயம் நுழையணும் அப்படின்னா தான் இந்த பாடலை நீங்க அனுபவிக்க முடியும். முத்தன்ன வெண்ணகையா, இதுல ஒரு ஒரு சொல்லும் அந்த சொல்லுக்கான ஆழ்ந்த பொருளும் சுவையும் உள்ள சொற்கள். ஏன்னா இது திருவாசகம் அல்லவா? முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். அந்த பெண் இவங்க இப்படி கூப்பிட்டோன்னா அந்த பெண் சொல்றார், பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. இந்த தோழிமார் அவளை துயிலெழுப்ப போன தோழிமார் சொல்றாங்க, எத்தோனின் அன்புடைமை எல்லோவும் அறியோமோ. அவள் சொல்கிறாள், சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இவர்கள் சொல்கிறார்கள், இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடல் வந்து ஒருவருக்கு ஒருவர் அந்த எசப்பாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முறையில இவங்க ஒரு ஒரு ரெண்டு வரி சொல்றாங்க, அவங்க அந்த அந்த பெண் அவருடைய ரியாக் இவருடைய ஆக்ஷன் அவருடைய ரியாக்ஷன், மொழிக்கு மறுமொழி. இரண்டாவது தோழி வந்து ரெண்டாவது பாட்டுல தோழி வந்து சீச்சி இவையும் சிலவோ விளையாடி பேசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குன்னு இவங்களை கடிஞ்சு சொல்லிட்டா. ஈசனார்க்கு அன்பாரியம், இறைவனுக்கு இறைவன் இறைவனை பேச வேண்டிய சிந்தனை இருக்கக்கூடிய இடத்துல இப்படியெல்லாம் பேச வேண்டாம், நம்ம இறைவனை புகழ்ந்து பாடுவோம் அப்படின்னு சொல்லி மடை மாற்றி அவளும் அவங்களோட நீராட போயிட்டா. இப்போ மூணாவது இந்த பெண்ணிட்ட இவங்க என்ன சொல்றாங்க, இவங்க போகும்போது முந்தின நாள் அவ என்ன சொல்லுவாங்க, முன் வழக்கமா நீ வந்து எங்களுக்கு முன்னாடியே முழிச்சு எதிர நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு எங்களுக்கு எதிரெழுந்து வந்து இறைவனை குறித்து நீ என்ன சொல்வாய்? என் அத்தன், என்னுடைய அப்பன், ஆனந்தன், அமுதன் என்று அள்ளூரி சொல்லும் போதே உனக்கு உள்ளத்துல மகிழ்ச்சி, அந்த அமுதூரி பேசுவாய் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய். இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு? நீ இன்னும் துயில்ல இருக்கிறியே. வந்து உன் கடை திறவாய், அள்ளூரி தித்திக்க பேசுவாய், வந்து உன் கடை திறவாய். இவங்க என்ன முத்தென்ன வெண்ணகையாய், அதை ஒரு ஒரு சொல்லும் சொல்லும்போது அதுக்குள்ள ஒரு பொடி வச்சு பேசுறாங்க. அடுத்த வரி பாருங்க, முன் வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் முத்தன்ன வெண்ணகையாய். வழக்கமா நீ காலை எழுந்தவுடன் நீராட போறதுக்கு முன்னாடி பல்லெல்லாம் விளக்கி முத்து போன்ற பற்களை நல்லா பளிச்சுன்னு தெரிகிற உன் பற்களை பற்களை நாங்கள் பார்க்கும்போது முத்து போன்ற வெண் உன்னுடைய நகை வெண்ணகை பற்கள் தெரியுமாறு சிரித்து எங்கள் முன்னாடி எங்களுக்கு முன்னாடியே வந்து எங்களை வரவேற்று இறைவனை குறித்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி பேசுவாய், தித்திக்க பேசுவாய், அள்ளூரி தித்திக்க நல்ல அமுதம் ஊறுமாறு இறைவனை புகழ்ந்து பேசுவாய். இன்னைக்கு என்ன ஆச்சு? வந்து உன் கடை திறவாய், நீ இன்னும் உறக்கம் விழிக்கலை. அப்ப என்னன்னா இன்னும் நீ பல் விளக்கல, நீ இன்னும் ரெடி ஆகல. முத்தென்ன வெண்ணகைய, வழக்கம் போல உன் முத்து பல் இருக்கும். இப்ப இவங்க எழுப்பு இவங்க தான் எழுப்ப போறாங்க. இவங்க எழுந்த பிறகுதான் எழுந்துச்சு போய் எழுந்து போய் பல் விளக்கிட்டு வரணும். அப்ப அந்த நீ இன்னும் பல் விளக்கலைன்னு சொல்றது கூட ஒரு குறிப்பு சொல்லாக, அவளுடைய முத்து போன்ற வெண்ணகை கொண்ட பற்கள் அப்படிங்கிறத குறிப்பு சொல்லாக சொல்லும் பொழுது இனி எழுந்துதான் நீ உன்னுடைய உன்னுடைய பல்லை முத்து போல் ஆக்க வேண்டும் என்பதை குறிப்பாக சொல்கிறார்கள். வழக்கமா நீ எங்களுக்கு முன்னாடியே இருந்துச்சு வெளியில் வந்து அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய். இன்னைக்கு என்னாச்சு? அதை அவங்க குறிப்பாக சொல்றாங்க, முத்தன்ன வெண்ணகையாய். அந்த சொல்லே வந்து ஒரு குறிப்பு, இவள் இன்னும் எழுந்திருக்கவில்லை, இனிமேதான் பல் விளக்க போகணும் அப்படிங்க. அந்த பெண் இவருடைய ந இவர்கள் எள்ளி நகையாடுவதை கேட்டு இவர்கள்ட்ட வந்து கோபப்படல. அவ என்ன சொல்றா, நீங்கள்லாம் ஈசனுக்கு பழ அடியார், நான் நேற்று தான் இறைவனுடைய இந்த பாவை நோன்புக்காக வந்து சேர்ந்தேன், புதிய அடியவர்கள் நாங்கள், நீங்கள்லாம் வழியடியோன், வழி வழியாக பல அடியவர்கள், நாங்கள் பண்ண தப்பை நீங்கள் மன்னிச்சிக்க கூடாதா அப்படின்னு அவ கேட்கிறா. நீங்கள்லாம் பக்தி உடையவர்கள், ஈசன் பல அடியீர் பத்துடையீர். இவ கடை திறவான்னு சொன்னோன்னா அவ சொல்றா, பத்துடையீர் பக்தி உடையவர்களே, ஈசன் பழ அடியீர், ஈசனுடைய பழைய அடியவர்களே, நீங்கள் பாங்குடையவர்கள், நல்ல பக்குவமும் பாங்கும், எப்படி மனிதர்களிடம் இறை சிந்தனைக்கு இட்டு செல்ல வேண்டும் என்ற பாங்கை அறிந்தவர்கள். அந்த அம்மா சீச்சி இவையும் சிலவோ விளையாடின்னு ரெண்டாவது பாடல்ல அந்த தோழி கோவப்பட்ட மாதிரி இந்த இந்த பெண் கோவப்படல, ரொம்ப வினயமா சொல்லுது. பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையீர், இவங்களை புகழ்ந்து சொல்லுது, நீங்க பக்தி உடையவர்கள், ஈசனுடைய பழைய அடியவர்கள், நான்லாம் நாங்கள்லாம் நேற்று தான் இறைவனுக்கு அடியவரானோம், நீங்கள் பழ அடியீர் பாங்குடையீர், நல்ல பண்பு உடையவர்கள், எப்படி பேச வேண்டும் என்ற பாங்கை அறிந்தவர்கள்.
நாங்கள் புத்தடியோம், நேற்று தான் இறை இறைவனுக்கு ஆட்பட்டிருக்கோம், புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, எங்களுடைய தவறை சரி செய்து எங்களை நீங்கள் ஆட்கொண்டால் உங்களுக்கு ஏதாவது கெடுதல் நேர்ந்து விடுமா அப்படின்னு அந்த பெண் வினயமாக அதே பாலை எடுத்து இவங்க கோர்ட்டில் திருப்பி போடுறா. இவங்க திருப்பி சொல்றாங்க, எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, உன்னுடைய இறைவன் பால் உன்னுடைய அன்பு எவ்வளவு என்பதை எங்களுக்கெல்லாம் தெரியாதா, நீ அப்படியெல்லாம் பேசினியே, அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவையே, எத்தோனின் அப்படிப்பட்டவளுடைய அன்பு இப்படி ஆயிடுச்சாங்கிறத அவங்க குறிப்பால எள்ளி நகையாடுறாங்க. எத்தோனின் அன்புடைமை எல்லோம் எங்களுக்கு எல்லாம் தெரியும், உன்னுடைய அன்பு நிலை எவ்வளவு இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ அப்படிங்கிறார். இப்படியே ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்தா இது ஒரு அன்பிளசண்டாக அந்த பாங்கு மாறி போகுமோ என்று நினைத்த அந்த வயதில் இளைய அந்த அந்த தோழி, உறக்கத்தில் இருந்து விழித்த அந்த தோழி ஒரு புத்திசாலித்தனமா ஒரு வார்த்தை, ஒரு சொல்லை சொல்லுது. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. சிந்தனையில் அழகுடையவர்கள் நம் சிவபெருமானை பற்றி பாட மாட்டார்களா? நீங்க எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ என்று காலத்தை வீணடிக்கிறீர்களே என்று சொல்லாமல், அப்படி சொன்னவங்களை பார்த்து நீங்க காலத்தை சீச்சி இவையும் சிலவோ விளையாடி அப்படி கேள்வி கேட்கல. இந்த பொண்ணு வயதில் சிறியவள், ஆனால் அறிவில் த சிறந்தவள். அதனால என்ன சொல்றா, இவங்க எத்தோனின் அன்புடைமை, உன் அன்பு எந்த லெவல்ல இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா, எத்தோனின் அன்புடைமை எல்லோரும் அறியோமோ அப்படின்னு இவங்க சொன்னதுக்கு இவள் பதிலாக வினயமாக அதே நேரத்துல ரொம்ப அழகான, இப்ப வந்து இறை சிந்தனைக்கு எல்லாரையும் மாற்றுறார். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. அழகிய சிந்தனைகள் உள்ளவர்கள் சிவபெருமானை பற்றிய பாடு பாடுவோமா நாம்? சித்தம் அழகியார் பாடுவோம் நம் சிவ, நம்ம எல்லாரும் சிவபெருமானை பத்தி பாடுவோமா அப்படின்னு சொல்ற. யாரு சித்தம் அழகு இல்லாம இருப்பாங்க சிவனை பற்றி பாடுவதற்கு? எல்லோரும் சித்தம் அழகியார். அப்ப வெளியில இருக்கவங்க உன்னைய கூட்டி உன்னை அழைத்து சென்று நீராட கூட்டி கூட்டி போக வந்த நாங்க இப்போ நாங்கள் அல்லவா முட்டாளாகிவிட்டோம் என்ற துணிக்க இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ எம்பாவை. அவங்க சொல்றாங்க, நம் சிவனை பாடுவோம், அதுவும் வேணும், நீ எங்களுக்கு கொடுத்த எங்களை மடக்கிட்டேல இதுவும் எங்களுக்கு வேண்டியதுதான் அப்படிங்கிறத குறிப்பால உணர்த்தாங்க. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, நம் சிவனை, ஆம் சிவனை பாடுவோம், இத்தனையும் வேண்டும், நீ எங்களை குறிப்பால் மடக்கிய அதுவும் எமக்கு வேண்டும், இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த இறைவன் இறை இறை இறைவன் அடியவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உற்சாகப்படுத்தி கொண்டும் இறை சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டும் கூட்டு வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டும் செல்லும் பொழுது அந்த ஆம்பியன்ஸ், அந்த அந்த சூழல் முழுவதுமே ஒரு ஒரு அந்த வைப்ரேஷன் முழுக்கவே ஒரு இறைமைத்தன்மையால் நிறைந்திருக்கும். அதனால்தான் மார்கழி மாதம் பீடுடைய மாதம், மார்கழி மாதம் வளமை நிறைந்த மாதம் என்று என்று சொல்வது. இந்த இரண்டு பாடல்களும் நமது சிந்தனையில் பக்தி பரவசத்தையும் இறை சிந்தனையையும் ஆழமாக ஆழங்கால் பட நமக்கு அருளியுள்ளன. இனி நமது அடுத்த பதிவில் திருப்பாவை பாடல் நான்கினையும் திருவெம்பாவை பாடல் நான்கினையும் திருப்பாவை திருவெம்பாவை தொடரின் பகுதியாக காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.